Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கவிஞர் வைரமுத்து எழுதிய வரிகளால் உயர்ந்த நடிகர் ரஜினிகாந்த் ஆண்டாள் சர்ச்சைக்குரிய விவகாரத்தில் மவுனம் காப்பது சரியில்லை என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமான் கூறியதாவது: நடிகர் ரஜினிகாந்தை நண்பராக பார்க்கிறார் வைரமுத்து. ஆனால் ரஜினிகாந்த் வைரமுத்துவை எப்படி பார்க்கிறார் என்பது இப்போதுதான் தெரிகிறது. நடிகர் ரஜினிகாந்த் பாடிய நான் குடிச்ச தமிழ்பால் உப்பிட்ட தமிழ் மண்ணை மறக்க மாட்டேன் போன்ற பாடல்கள் எல்லாமே கவிஞர் வைரமுத்து எழுதியதுதான். அது வைரமுத்து ரஜினிக்கு போட்ட பிச்சை. அவரது வரிகளால் தான் இவர்கள் தங்களை உயர்ந்த நடிகர்களாக அடையாளம் காட்டிக் கொள்கிறார்கள். இன்று வைரமுத்துவிற்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அவர் வந்து நிற்க வேண்டும். ஆனால் அவ்வாறு அவருக்கு ஆதரவாக நிற்காமல் குறிப்பிட்ட சாரார் நன்மதிப்பும் வாக்கும் தமக்கு போய்விடும் என்று நினைக்கிறார் ரஜினிகாந்த். அவ்வாறு இருக்கக்கூடாது. தர்மத்தின் பக்கமும் சத்தியத்தின் பக்கமும் தான் நடிகர் ரஜினிகாந்த் நிற்க வேண்டும். அவர் தப்பாக பேசியிருந்தால் தப்பு என்று வருத்தம் தெரிவிக்கலாம். ஆனால் வைரமுத்து அப்படி சொல்லவில்லை. ஆண்டாள் குறித்து உயர்வாக தான் அவர் பத்திரிகையில் கூறியுள்ளார். இன்னொருவர் இவ்வாறு கூறினார் என்றும் அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் தான் கூறினார். அவ்வளவுதான். இதற்கு அவர் வருத்தமும் தெரிவித்து விட்டார். இருப்பினும் இந்த விவகாரத்தில் வம்படியாக உணர்ச்சிகளை தூண்டுவது ஏற்புடையது அல்ல என்று சீமான் கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.